என்னது குத்தம்பாக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டா? இப்பதானே கிளாம்பாக்கம்னு சொன்னீங்க, அது எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்து சேர்றதுக்குள்ள நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு புலம்பாதீங்க. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவித்த திட்டம் தான் இந்த குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம். 2019லயே சென்னை பூந்தமல்லிக்கு பக்கத்துல குத்தம்பாக்கத்துல ஒரு பேருந்து நிலையம் தமிழ்நாடு அரசு அமைக்க போகுது அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகி இருந்தது. அதனுடைய பணிகள்லாம் இப்போ வேகம் எடுக்க தொடங்கி இருக்கு. இந்த வருட இறுதிக்குள்ளாக பணிகள் எல்லாம் முழுவதுமாக முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இந்த பேருந்து நிலையம் கொண்டு வரப்படும்னு அமைச்சர் சேகர் பாபு அறிவிச்சிருந்தாரு. என்ன திட்டம், எவ்வளவு பேருந்துகளை இங்க நிறுத்த முடியும்? ஏற்கனவே கிளாம்பாக்கம்னு சொன்னீங்களே, அப்ப குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எதுக்கு கட்டுறீங்க, எந்த ஊருக்கு போறதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும் அப்படிங்கிற கேள்விகளோட இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா அதுக்கான பதிலையும் நான் சொல்ல போறேன். 2011-16 அந்த ஆட்சி காலத்துல அப்போதைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை திருமழிசையில துணைக்கோள் நகரம் அமைக்கப்படும்னு அறிவிச்சாங்க. அதுக்காக 311 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு சுமார் 2160 கோடி ரூபாய் அந்த திட்டத்துக்காக செலவு செய்யப்படும்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த துணைக்கோள் நகரம் அப்படிங்கிறது முழுமையா இன்னும் செயல்பாட்டுக்கு வரல, அதுக்கான பணிகளும் தொடங்கல. ரோடு போட்டிருக்காங்க, மின் விளக்குகள் அமைப்பது, இந்த மாதிரியான வேலைகள் தான் நடந்திருக்கே தவிர அந்த இடத்துல குடியிருப்புகளோ இல்ல வேற அடிப்படை வசதிகள் எதுவும் செய்யப்படலை. என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி இந்த திட்டத்துக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்துல 25 ஏக்கர் நிலத்தை குத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு ஒதுக்கி இருக்காங்க. இதுக்கான செலவு அப்படின்னு பார்க்கும்போது 462 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த ஒட்டுமொத்தமா இந்த பேருந்து நிலையத்தை கட்டி முடிப்பதற்கான செலவு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சென்னை கோயம்பேட்டில இருந்து பார்க்கும்போது 23 கிலோமீட்டர் தூரத்துல குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் அமையுது. சென்னை பூந்தமல்லியிலிருந்து பார்க்கும்போது இது 10 கிலோமீட்டர் தூரம் வரும். எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில EVP சினிமாஸ்க்கு ஆப்போசிட்ல தான் இந்த குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைய போகுது. துணைக்கோள் நகரத்துக்காக தேர்வு செய்யப்பட்ட இடத்துல ஒரு பகுதியில இந்த பேருந்து நிலையம் அமைக்க போகுது. இந்த இடத்துல தான் கொரோனா காலகட்டத்துல கோயம்பேடு மார்க்கெட்டை தற்காலிகமா செயல்படுத்திட்டு இருந்தாங்க. அதன் பிறகு நிலைமை சரியானதுக்கு அப்புறம் இங்கிருந்து மறுபடியும் கோயம்பேட்டுக்கே அந்த காய்கறி சந்தை மாற்றப்பட்டது. இந்த இடத்துக்கு நேரடியா போய் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 40-50% பணிகள் நடந்திருப்பதா அங்க வேலை செய்யக்கூடியவர்கள்லாம் சொல்றாங்க. ஆனா ஊடகங்கள் யாரையும் அவங்க உள்ள அலோவ் பண்ணல. ஒரு கேட் போட்டு அங்க செக்யூரிட்டி வேலை செய்யறவங்க எல்லாம் இருக்கிறதுனால அந்த லிமிட்டை தாண்டி போட்டோ எடுக்கிறதோ இல்ல ஊடகங்கள் உள்ள போறதுக்கோ அனுமதி இல்லை. ஆனா வெளியில இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த காட்சிகள்ல தெரியும், ஓரளவுக்கு அந்த பஸ் பே, பார்க்கிங் இந்த மாதிரியான வேலைகள்லாம் கட்டுமான பணிகள்லாம் ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. 136 பேருந்துகள் நிறுத்துவதற்கு தேவையான வசதிகள் இந்த பேருந்து நிலையத்துல ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதா சொல்றாங்க. 136 அப்படின்னா அதுல மொஃபசல் பேருந்துகளை நிறுத்துவதற்கு 70 பேஸும், தனியார் பேருந்துகளுக்கு 30 பேருந்து நிறுத்தக்கூடிய இடம், அதே மாதிரி MTC buses நிறுத்துவதற்கான இடமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. 36 MTC பேருந்துகளையும் நிறுத்துவதற்கான வசதி அங்க செய்யப்பட்டிருப்பதா சொல்றாங்க.
இந்த kuthampakkam பேருந்து நிலையமும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மாதிரியே ஒரு அதிநவீன வசதிகளோடு தான் இருக்க போகுது. அதனுடைய மெயின் பில்டிங் முழுக்க முழுக்க குளிர்சாதன வசதி செய்யப்பட்டிருக்கும். அதுக்கு உள்ளேயே உணவகங்கள், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள், எல்லா இடத்துலையுமே சிசிடிவி கேமராக்கள். அது மட்டும் இல்லாம பேருந்துகளை இயக்கி வரக்கூடிய ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்டவர்கள் ஓய்வெடுப்பதற்கான அறைன்னு சொல்லி எல்லா வசதிகளுமே செய்யப்பட்ட ஒரு பேருந்து நிலையமா இந்த kuthampakkam பேருந்து நிலையம் அமைய போகுது. ஏன் இந்த பேருந்து நிலையம் இங்கே கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். தமிழ்நாடு அரசினுடைய ஒரு தொலைநோக்கு திட்டங்கள்ல சென்னை நகருக்கு உள்ள இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தை சென்னையினுடைய புறநகர் பகுதிகளுக்கு மாத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. அதனுடைய அடிப்படையில கிளாம்பாக்கம் அண்மையில திறக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடியே அதிமுக ஆட்சி காலத்துல மாதவரத்துல ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டு அங்கேயும் அது செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. அந்த வகையில மூன்றாவது பேருந்து நிலையமா இந்த kuthampakkam பேருந்து நிலையத்தை அமைச்சிருக்காங்க. இங்கிருந்து பெங்களூர், வேலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, தருமபுரி போன்ற மேற்கு நோக்கி செல்லக்கூடிய பேருந்துகள் இங்கிருந்து தான் புறப்பட போகுது. நம்ம பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை நாட்கள்ல கோயம்பேட்டிலிருந்து எல்லா பேருந்துகளையும் ஒரே நேரத்தில் இயக்கும் போது நகருக்குள்ள கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதனால அதை தவிர்ப்பதற்காக புறநகர் பகுதிகளில் இந்த மாதிரியான பேருந்து நிலையங்களை அமைக்கிறாங்க. மிக முக்கியமா வார இறுதி நாட்கள்ல சென்னையிலிருந்து பெங்களூருக்கு ஐடி ஊழியர்கள் நிறைய பேர் போவாங்க, அங்கிருந்து ரிட்டர்ன் வருவாங்க. இது கடுமையான போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதை தவிர்ப்பதற்காக kuthampakkam பகுதியில் இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு. பூந்தமல்லியிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரம் அப்படின்னாலும் நகரில் இருந்து போறதுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும் போது அதற்கான வசதிகள் இங்க இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது. ஏற்கனவே பூந்தமல்லிக்கு பக்கத்துல நசரத்பேட்டை வரைக்கும் மெட்ரோ ரயில் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மெட்ரோ ரயில் என்பது நசரத்பேட்டையிலிருந்து kuthampakkam வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்றாங்க. அதுக்கான ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்லாம் பார்த்திருக்காங்க. எனவே பேருந்து நிலையம் முழுமையாக செயல்பாட்டுக்கு வருவதற்கு முன்பாக இந்த மாதிரியான கனெக்டிவிட்டி இஷ்யூஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு முழுமையாக இது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.